அக்பர் மற்றும் பீர்பால் சொர்க்கத்திற்கான பயணம். பல ஆண்டுகளுக்கு முன்பு பேரரசர் அக்பரின் மகத்தான முகலாய அரசவையில் பீர்பால் என்ற புத்திசாலி மற்றும் நகைச்சுவையான மந்திரி வாழ்ந்து வந்தார். அவர் அக்பரின் விருப்பமான அரசவை உறுப்பினர் மட்டுமல்ல, அவரது மிகவும் நம்பகமான நண்பரும் ஆவார். பீர்பால் தனது புத்திசாலித்தனம், நேர்மை மற்றும் நகைச்சுவை உணர்வுக்காக ராஜ்யம் முழுவதும் பிரபலமானவர். ஆனால் நீதிமன்றத்தில் உள்ள அனைவருக்கும் அவரை பிடிக்கவில்லை. சில அரசவை உறுப்பினர்கள் பீர்பாலின் நிலைப்பாட்டை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். பேரரசர் எப்போதும் பீர்பாலின் ஆலோசனையை கேட்ட விதத்தை அவர்களால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் அத்தகைய பொறாமை கொண்ட ஒரு அரசவை உறுப்பினரின் மனதில் ஒரு திட்டம் உருவாகத் தொடங்கியது. பீர்பால் எப்போதும் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்படுகிறார். ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்காகவும் பேரரசர் அவரை பாராட்டுகிறார். பேரரசரிடம் பீர்பால் தோன்றுவதைப் போல புத்திசாலி அல்ல என்பதை காட்ட நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணினார். மற்றொரு அரசவை உறுப்பினர் ஒரு கணம் யோசித்து, ஆனால் எப்படி? நாங்கள் முயற்சிக்கும் ஒவ்வொரு முறையும் பீர்பால் நம்மீதே கவனத்தை திருப்புகிறார் என்றார். முதல் அரசவை உறுப்பினர் ஒரு கணம் யோசித்து, என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. பீர்பால் தன்னால் எதுவும் செய்ய முடியும் என்று பெருமை பேசுகிறார் என்று பேரரசரிடம் கூறுவோம். அவர் சொர்க்கத்திற்குச் சென்று கடவுள்களை சந்திக்க முடியும் என்று கூறுகிறார் என்போம். பின்னர் அதை நிரூபிக்க அக்பரிடம் கட்டளையிடுமாறு கேட்போம் என்றார். இருவரும் பயங்கரமாக சிரித்தனர். இந்த முறை பீர்பால் தப்பிக்க மாட்டார். அன்று ஏவழி அரசவையில் பொறாமை கொண்ட அரசவை உறுப்பினர் எழுந்து நின்று, மாட்சிமை பொருந்தியவரே, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று உரத்த குரலில் கூறினார். அக்பர் ஆர்வத்துடன் பார்த்தார். பேசுங்கள். அரசவை உறுப்பினர் தலை வணங்கி, பீர்பால் தன்னால் சொர்க்கத்திற்கு சென்று கடவுள்களை சந்திக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று உரக்கச் சொன்னார். நீதிமன்றம் ஆச்சரியத்தில் முணுமுணுத்தது. அக்பர் பீர்பாலிடம் திரும்பி, பீர்பால், இது உண்மையா? நீங்கள் உண்மையிலேயே சொர்க்கத்திற்கு செல்ல முடியுமா என்று வினவினார். பீர்பால் அமைதியாக புன்னகைத்து வணங்கினார். ஜஹாபனா, நீங்கள் என்னை போகச் சொன்னால் நான் நிச்சயமாக செய்வேன் என்றார். அக்பர் சிரித்தார். நீங்கள் உண்மையாகத்தான் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். பீர்பால் பதிலளித்தார், ஆம் மாட்சிமை பொருந்தியவரே, ஆனால் பயணத்திற்கு தயாராவதற்கு எனக்கு சிறிது நேரம் தேவைப்படும் என்று கூறினார். அக்பர் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். நல்லது பீர்பால், உங்கள் சொர்க்க பயணத்திற்கு தயாராகுங்கள். நீதிமன்றம் உங்கள் வருகைக்காக காத்திருக்கும் என்று கூறினார். பீர்பால் வீட்டிற்குச் சென்று நகரத்திற்கு வெளியே ஆற்றங்கரையில் ஒரு சிறிய குடிசையை கட்டினார்.
அவர் எல்லோரிடமும், நான் என் ஆன்மாவை தூய்மைப்படுத்த இங்கே தியானிக்கப் போகிறேன். நேரம் வரும்போது என் ஆவி சொர்க்கத்திற்கு உயரும் என்று கூறினார். பீர்பால் சொர்க்கத்திற்குச் செல்கிறார் என்ற செய்தி எல்லா இடங்களிலும் பரவியது. ஞானம் கொண்ட அமைச்சரின் பரலோக பயணத்திற்கு முந்தைய கடைசி அணிமகளை பார்க்க அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து மக்கள் வந்தனர். குடிசைக்குள் பீர்பால் தனது நம்பகமான நண்பரிடம், புகைப்போக்கி மூலம் புகை வெளியே வரத் தொடங்கும்போது நான் சொர்க்கத்திற்கு போய்விட்டேன் என்று எல்லோருக்கும் சொல்லுங்கள். கவலைப்படாதீர்கள், நான் நலமாக இருக்கிறேன் என்றார். அவர் குடிசைக்குள் ஒரு சிறிய தீயை அயற்றி வைத்தார். சிறிது நேரம் கழித்து புகை எழத் தொடங்கியது. நண்பர் அரண்மனைக்கு ஓடி, மாட்சிமை பொருந்தியவரே, மாட்சிமை பொருந்திய மன்னரே, பீர்பாலின் ஆன்மா சொர்க்கத்திற்கு சென்று விட்டது, அவர் போய்விட்டார் என்றார். பொறாமை கொண்ட அரசவை உறுப்பினர்கள் மிகவும் சந்தோஷமாக சிரித்தனர். அக்பர் சோகமாக இருந்தபோதிலும் அது உண்மை என்று நம்பினார். நான் ஒரு சிறந்த மனிதரை இழந்துவிட்டோம் என்று பெருமூச்சு விட்டார். நாட்கள் வாரங்களாக மாறின. நீதிமன்றம் இப்போதெல்லாம் சிரிப்புடன் எதிரொலிக்கவில்லை. அக்பர் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போதெல்லாம் பீர்பால் மட்டும் இங்கே இருந்திருந்தால் என்று பெருமூச்சு விடுவார். அரசவை உறுப்பினர்கள் ஆலோசனை வழங்க முயன்றாலும் அவர்களில் யாராலும் பீர்பாலின் ஞானத்திற்கு இணையாக இருக்க முடியவில்லை. நகர மக்களும் கூட அவரை எண்ணி வருந்தினர். அவர்கள் சொன்னார்கள், இப்போதெல்லாம் மன்னர் அடிக்கடி கவலைப்படுகிறார். பீர்பால் உயிரோடு இருந்திருந்தால் அவரை சிரிக்க வைக்க அவர் நிச்சயமாக ஒரு வழியை கண்டுபிடித்திருப்பார். ஒரு நாள் காலையில் அக்பர் அரசவையில் அமர்ந்திருந்தபோது, பேரரசர் அக்பர் வாழ்க என்ற சத்தம் கேட்டது. மிகவும் பரிச்சயமான குரல். அக்பர் திரும்பினார். அங்கே பீர்பால் நின்று புன்னகைத்தார். பீர்பால், நீ திரும்பி வந்து விட்டாய். நீங்கள் உண்மையிலேயே சொர்க்கத்திற்குச் சென்று திரும்பி வந்து விட்டீர்களா என்று கேட்டார். பீர்பால் தலை வணங்கி, ஆம் மன்னரே, சொர்க்கம் ஒரு அற்புதமான இடம். காற்று தூய்மையானது. அங்கிருள்ள அனைவரும் கடினமாக உழைக்கிறார்கள். ஆர்வத்துடன் அக்பர் முன்னோக்கி சாய்ந்தார். எங்களுக்கு சொல்லுங்கள் பீர்பால், நீங்கள் அங்கே என்ன சந்தித்தீர்கள்? பீர்பால் பதிலளித்தார், மாட்சிமை பொருந்தியவரே, நான் உங்கள் அரச குடும்பத்தில் உள்ள பலரை சந்தித்தேன். உங்கள் மூதாதையர்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் மற்றும் அவர்களது ஆசிர்வாதங்களை உங்களுக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் அவர்கள் என்னிடம் ஒரு தீவிரமான விஷயத்தையும் சொன்னார்கள். அக்பரின் கண்கள் விரிந்தன. நிச்சயமா? அது என்ன பீர்பால்? பீர்பால் விவேகதார்மமாக பெருமூச்சு விட்டார். சொர்க்கம் மனிதர்களால் நிரம்பி வழிகிறது என்று அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு நாளும் பூமியிலிருந்து ஏராளமான மக்கள் வருகிறார்கள். வீடுகள் நிரம்பி வழிகின்றன. தேவதூதர்கள் கடினமாக உழைத்தும் ஓய்வில்லாமல் இருக்கிறார்கள் என்றார். அரசவை உறுப்பினர்கள் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பீர்பால் தொடர்ந்தார். உங்கள் தையல்காரர்கள், பொற்கொல்லர்கள் மற்றும் தச்சர்கள் அனைவரையும் அனுப்புமாறு அவர்கள் உங்களிடம் கேட்டுக்கொண்டனர். ஏனென்றால் அவர்களுக்கு அனைவருக்கும் பொருத்தமாக அதிக ஆடைகள், நகைகள் மற்றும் வீடுகள் தேவைப்படுகின்றன.
அக்பர் ஒரு கணம் புன்னகைத்து பின்னர் சிரித்தார். பீர்பால், சொர்க்கத்தில் உள்ளவர்களுக்கு உண்மையிலே ஆடைகளும் வீடுகளும் தேவையா? பீர்பால் குறும்புத்தனமாக சிரித்தார். நிச்சயமாக மாட்சிமை பொருந்தியவரே, யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அவர் சொர்க்கத்திற்குச் சென்று விட்டார் என்று பூமியில் உள்ள மக்கள் எப்போதும் கூறுவதில்லையா? எல்லோரும் அங்கே சென்றால் அது இப்பொழுதுக்கு நிரம்பியிருக்க வேண்டும் என்றார். முழு நீதிமன்றமும் சிரிப்பில் மூழ்கியது. அக்பர் மிகவும் கடுமையாக சிரித்ததால் அவரது கண்களில் கண்ணீர் வழிந்தது. பீர்பால், சொர்க்கத்திற்குச் சென்ற ஒரு பயணத்திற்குப் பிறகும் உங்கள் நகைச்சுவை உணர்வு ஒப்பிட முடியாததாகவே இருக்கிறது என்றார். பொறாமை கொண்ட அரசவை உறுப்பினர்கள் சங்கடத்தை உணர்ந்து தங்கள் தலைகளை தாழ்த்திக் கொண்டனர். அக்பர் அவர்களை பார்த்து, நீங்கள் பாருங்கள், ஞானத்தை எப்போதும் தோற்கடிக்க முடியாது. சூரியன் பகலை ஒளிரூட்டுவது போல பீர்பாலின் ஞானம் இந்த நீதிமன்றத்தை ஒளிரூட்டுகிறது என்றார். பீர்பால் தாழ்மையுடன் வணங்கி, நான் என் பேரரசருக்கு மட்டுமே சேவை செய்கிறேன், மாட்சிமை பொருந்தியவரே என்றார். நீதிமன்றம் கைத்தட்டல்களால் வெடித்தது. அன்றிலிருந்து நீதிமன்றத்தில் யாரும் மீண்டும் பீர்பாலின் உளவை சவால் செய்ய துணியவில்லை. அவர் தொடர்ந்து பேரரசர் அக்பருக்கு விசுவாசத்துடன் சேவை செய்தார்.
கதையின் நெறி: அறிவும் தன்னிலை உணர்வும் எந்தச் சூழ்நிலையையும் நமக்கு பயனுள்ளதாக மாற்றக்கூடியவை. உண்மையை ஞானத்துடனும் புத்திசாலித்தனத்துடன் சொன்னால் அது எப்போதும் வெற்றி பெறும்.
Sakura Genius.